KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி நடக்கிறது. இந்த சனி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசிக்கு வர்ற சனியினால வந்து அனைத்து ராசிகளுக்கும் என்ன விதமான தீய பலன்கள் நடக்குமோ அதுக்குரிய தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா சனியினுடைய பார்வையானது மூன்று ஏழு பத்து இந்த பார்வையின் மூலமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் தீய பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் சனி இருக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கெடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதுக்கு எல்லாமே என்ன தீர்வுகள் என்று ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கடகராசி நேயர்களே, சனியானவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். ஒன்பதாம் இடத்துக்கு வர்ற சனிக்கு பார்த்தீங்கன்னா பாக்கிய சனின்னு சொல்லி பேரு. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து சனி இருந்திருப்பார். அதாவது அஷ்டம சனியில இருந்திருப்பார். அந்த அஷ்டம சனியில பாத்தீங்கன்னா நீங்க படாத பாடு உங்களுடைய குடும்பத்துல வந்து பட்டிருப்பீங்க. இப்ப இந்த ஒன்பதாம் இடத்துக்கு சனி வருகிறார். இந்த ஒன்பதாம் இடத்துல வர்ற சனி பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற சனியை விட ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பார். அந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளிவரலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சனியினுடைய ஏழாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டுல விழுவுறதுனால நீங்க செய்யற செயல்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிதானம் என்பது இந்த சனி பெயர்ச்சியில வந்து கட்டாயம் தேவை. அப்பதான் நீங்க செய்யற எல்லா செயல்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளிடம் பாத்தீங்கன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அப்போதுதான் பாத்தீங்கன்னா உங்கள் இருவருக்கும் இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். அடுத்து அரசு சம்பந்தமான எந்த ஒரு காரியங்களையும் பாத்தீங்கன்னா உடனே அவசரப்படக்கூடாது. எதுவுமே பாத்தீங்கன்னா நேர் வழியில செல்லணும். குறுக்கு வழியில் செல்வதை வந்து முடிந்த அளவுக்கு தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை அரசு சம்பந்தமான காரியங்களை வந்து தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. அடுத்து உங்ககிட்ட வேலை பார்க்கறவங்க கிட்ட பாத்தீங்கன்னா கட் அண்ட் ரைட் இல்லாம முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அனுசரிச்சு அவங்க கிட்ட வேலையை வாங்குவது ரொம்ப நல்லது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கும் அப்பாவுக்கும் பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க அப்பாவிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அடுத்து ஒன்பதாம் இடம் பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால இந்த சமயத்துல வந்து அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அப்படி ஈடுபட்டீங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ஒன்பதாம் இடம் பாத்தீங்கன்னா அப்பாவினுடைய சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அப்பாவுடைய சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்குதா, இல்ல டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படிங்கறத வந்து இப்பவுமே சரிபார்த்துக் கொள்வது நல்லது. அடுத்து சனியினுடைய மூன்றாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுல விழுகுது. அதனால இந்த சமயத்துல எந்த ஒரு புதிய முதலீட்டிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருப்பது நல்லது. ஏன்னா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த காலகட்டத்தில் பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து இந்த நேரத்துல வந்து புதிதாக கோழி பண்ணையோ இல்ல ஆட்டு பண்ணையோ இந்த மாதிரி ஒரு சிறு தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சமயத்தில் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா ஆரம்பிச்சீங்கன்னா அதனுடைய எண்ணிக்கை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால பெருசாக எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதும் கடினமாக இருக்கும்.
ஆகையால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்பொழுது ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. சனியினுடைய பத்தாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல விழுகுது. அதனால முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்க அனுசரித்து செல்வது நல்லது. அதே நேரம் மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் சொல்ற எல்லாத்துக்குமே வந்து என்ன சரி சரின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை முடிக்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுடைய வேலையை வந்து காப்பாத்திக் கொள்ள முடியும். அடுத்து ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா கடனை குறிக்கக்கூடிய இடம். அதனால இந்த சமயத்துல வந்து நிச்சயம் உங்களுக்கு கடன் வாங்குவதற்கான அமைப்பு என்பது வரும். ஆகையால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க வாங்குற கடன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல நடக்கக்கூடிய சுபகாரிய நிகழ்ச்சிக்காக சுப கடன்களை வாங்கிக் கொள்வது நல்லது. சுப கடன்களை வாங்கிக் கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா அனாவசிய செலவுகளை வந்து என்னன்னா உங்களுக்கு ஏற்படுவதை தவிர்க்க முடியும். அடுத்து ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா நோய்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று வேளையும் சரியான நேரத்துல சரியான அளவு சாப்பாடை எடுத்துக்கோங்க. அதே நேரம் உங்களுக்கு போதிய அளவு உறக்கம் என்பது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை வந்து நீங்க தவிர்க்க முடியும். அதோட ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த நேரத்துல வந்து நீங்க யார்ட்டையுமே வம்பு வழக்குகள் செய்யாமல் இருப்பது நல்லது. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க அமைதியாக செல்வது நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பது ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.